லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எங்கள் அழைப்பை ஏற்று கார் ரேஸில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் நன்றி. பெங்களூரிலிருந்து புறப்பட்டு சென்னை, கோவை, ஊட்டி, மைசூர் வழியாக மீண்டும் பெங்களூர் வந்து சேரும் இந்த ரேஸில் முதல் பரிசு பெற்ற திரு அருண் அவர்களுக்கு இந்த வெற்றி கோப்பை அளிக்கப்படுகிறது. வழக்கம் போல இம்முறையும் மிஸ்டர் பிரகாஷ் அவர்கள் இரண்டாம் பரிசை பெறுகிறார்கள்.
போய் பிரைஸ வாங்கிக்கண்டா.
வருஷா வருஷம் செகண்ட் பிரைஸ் தானா?
இத வாங்குறதை விட வாங்காமையே இருக்கலாம்.
சாந்தி, இந்த வருஷம் இந்த வெற்றி கோப்பை நம்ம வீடு தேடி வந்துருச்சு.
இதுல என்ன ஆச்சரியம் அண்ணா, இந்த ஸ்டேட்லயே கார் ரேஸ்ல உன்னை ஜெயிக்கிறவங்க வேற யார் இருக்க முடியும்?
டேய் அருண், இந்த வருஷத்தோட இந்த கார் ரேஸ் பைத்தியத்தை விட்டுற. என்ன இருந்தாலும் அது டேஞ்சரான கேம் இல்லையா?
ஆமா ஆமா, அப்பா சொல்றது ரொம்ப கரெக்ட்.
நோ நோ நோ, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நம்ம அருண் இருக்கானே, வருஷா வருஷம் அவன் தான் ரேஸ்ல ஜெயிக்கிறான்னு ஊரே மலைச்சு போய் நிக்குது. இந்த நேரத்துல நீங்க எல்லாம் அவனை என்கரேஜ் பண்ணாம டிஸ்கரேஜ் பண்றீங்க. ஏண்டா அருண், கழுத்து நீட்டுறா.
என்ன சித்தப்பா, எப்பவும் இல்லாம திடீர்னு இன்னைக்கு மாலை?
ஏண்டா போடக்கூடாதா? மாலை போடக்கூடாது. மாலை போட்டவெல்லாம் காக்கா பிடிக்கிறதுக்கு தான் மாலை போடுறான்னு அர்த்தமா? இப்படி ஒரு தப்பு கணக்கு ஊர்ல பரவி போயிருக்குதா? எலெக்ஷன் எடுத்துக்கா, யார் ஜெயிச்சாலும் முதல்ல நான் தான் போய் மாலை போடுவேன். கட்சி கட்சி பார்க்க மாட்டேன்.
ஐயா, டெல்லியில இருந்து பெங்கால் வந்திருக்கு, முதலாளி பேசுறாரா?
கொண்டா கொண்டா. ஹலோ, நான் விஸ்வநாதன் பேசுறேன் சார். வணக்கம் சார். எஸ் சார், லாபம் தான் சார். ஆமா, இன்னும் வருஷ முடிவுல அதிக லாபம் கிடைக்கும். சரி, அப்படியே செஞ்சிடறேன். ஓகே. ஆமாமா, உங்க உத்தரவு இல்லாம நான் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்ய மாட்டேன். அருண், இன்னும் 3 மாசத்துல நம்ம முதலாளி இங்க வராராம்.
Good morning sir.
Managing director உள்ள இருக்காரா?
அங்க இருக்காங்க sir.
Good morning sir.
Good morning sir. Good morning. Good morning sir.
Good morning.
பாம்பேக்கு அனுப்ப வேண்டிய டெக்ஸ்டைல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்பதான் மில்லுக்கு போய் பார்த்துட்டு வரேன்.
அப்படியா? நானே சொல்லணும்னு இருந்தேன், நீயே எல்லாத்தையும் செஞ்சிட்டியே. வேலையில இப்படித்தான் அக்கறையா இருக்கணும். Work is God. இன்னைக்கு முதல் தேதி இல்ல?
Yes sir.
சம்பள பணம் இதோ எல்லாருக்கும் கொடுத்துரு.
Okay sir.
இன்னைக்கு தேதி 1, மணி 10:30 ஆச்சு. இப்போ மேனேஜிங் டைரக்டர் விஸ்வநாதன் சம்பளம் பட்டுவாடா செய்ய சொல்லி பிரபு கிட்ட பணம் கொடுத்துட்டு இருப்பார்.
ஏய்யா, எப்ப பார்த்தாலும் இதே ஞாபகமா? இன்ஃபர்மேஷன் பீரோ, ஊர்ல யார் யாரு எப்பப்ப என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கிறத இதையே ஓயாம டைரியில எழுதிக்கிட்டு இருக்கிற, இதனால என்னையா பிரயோஜனம்?
சும்மா இருயா, எனக்காக டைரி எழுத தெரியாது. உன்னால ஒண்ணுமே சரியா செய்ய முடியாது. பிரபு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கான்.
அவன் என்னையா பண்ணுவான்? என் தலை எழுத்து. நான் பார்த்து வேலைக்கு வந்தவன் இன்னைக்கு நிலைமை என்ன? அவன் கேஷியரு, நான் குமாஸ்தா. அவன் கம்பெனி கார்ல வர்றான், நான் கார் நடையில வர்றேன். இதை ஏன் இதுல எழுதுற? ஏயா எதைத்தான் டைரியில எழுதுறது ஒரு கணக்கு கிடையாது உமக்கு. கண்ணாடி அப்படிங்கிறதா?
குடியா, அப்படி முக்கியமான விஷயம் விட்டு போச்சு.
என்னையா?
அவனுக்கு கம்பெனில ஃப்ரீ குவார்டர்ஸ் கொடுத்திருக்கா, பெரிய வீடு, ஜாம் ஜாம்னு இருக்கான். நீ வாடகை கொடுக்காம மாசா மாசம் வீட்டை மாத்திட்டே இருக்க.
இரியா, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையா போயிடும்.
சம்பளம் தான் கொடுத்துட்டேன், பேலன்ஸ் கேஷ் இதுல இருக்கு. கணக்கு பார்த்து.
எதுக்காக கணக்கு பார்க்கணும்? நம்பிக்கை இல்லைன்னா தானே பார்க்கணும். நீ அப்படியா? இந்த ஆபீஸ்ல எல்லாருடைய நம்பிக்கைக்கும் பாத்திரமானவன் நீ ஒருத்தன் தானே.
சாந்தி, வர்த்தக ஒலிபரப்புக்காக இந்த தரம் நம்ம போடுற ரேடியோ நாடகம் நிச்சயம் வெற்றி அடையணும்.
நிச்சயம் வெற்றி தான். ஏன்னா நம்ம போடுற டிராமாவுக்கு செலக்ட் பண்ணிருக்கிற பேரு ரொம்ப அட்ராக்ஷனா இருக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க.
மிஸ் சாந்தி,
ஏ
நீங்க ஒரு ஹீரோ வேணும்னு கேட்டீங்கல்ல, இவர் சான்ஸ் கேட்டு வந்திருக்காரு, ட்ரை பண்ணி பாருங்க.
ஆஹா, ஓகே.
வணக்கம்
வணக்கம்
மேடம். நான் ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறேன். ஆனா எனக்கு நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
எல்லாருக்கும் தான் நடிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆமா, ஏதாவது மேடையில நடிச்சிருக்கீங்களா?
இது வரைக்கும் நடிச்சது இல்ல. ஏதாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா நல்லா நடிப்பேங்கிற நம்பிக்கை இருக்கு.
எல்லாருக்கும் தான் நம்பிக்கை இருக்கு. வசனம் பேச தெரியுமா?
ஓ, பேசுவேங்களே. இந்த மனோகரா சினிமா பாத்திருக்கீங்களா? அதுல தர்பார்ல வர வசனம் எல்லாம் நல்லா பாடம் பண்ணி வச்சிருக்கிறேன்.
எங்க பேசுங்க பார்க்கலாம். வசனம் மட்டும் இல்ல, நடிப்போட பேசணும்.
நடிப்பா? அம்மா ரெண்டு பேரும் என் கை பிடிச்சுக்கோங்க.
எதுக்கு எதுக்கு?
மனோகரா சங்கிலி சீன், அப்பதான் வசனம் வரும். புடிங்க, நான் உங்க தம்பி மாதிரி. எப்படிமா நடிப்பு வருது இப்பதான். கோமளவல்லி, கோமேதக சிலை, கூவும் குயில், குதிக்கும் மான் என்றெல்லாம் உம்மால் புகழப்படும் இந்த கோணல் புத்தி காரியின் கொள்ளி கண்களை, கொடிய நாக்கை என்னுடைய கூர்வாளுக்கு இரையாக்கி விட்டு அதை எதிர்த்தால் உண்மையும் உமக்கு பக்கத்துணையாக வந்தால் அந்த பட்டாளத்தை பிணமாக்கிவிட்டு சூன்யக்காரிக்கு ஆலவட்டம் சுற்றியவர்களை சுடுகாட்டு அனுப்பிவிட்டேன்.
என்ன இனிமே தானே வருது திக்னஸ்.
போதும் போதும், நல்லா நடிக்கிற, நல்லா நடிக்கிற.
போதும், நம்ம கதைக்கு வருவோம்.
என்ன கதை உங்க கதை? புராணமா சோஷலா?
Love story. Mister, நான் சொல்றபடி கேட்கணும்.
சரி
ஸ்கிரிப்ட பாருங்க. இது லவ் சீனு, நல்ல எஃபெக்டா படிக்கணும்.
சரி. கண்ணே,
இது காதல் சீன், சீரியஸா பேசக்கூடாது. சரி, கொஞ்சி கொஞ்சி பேசணும், ஸ்வீட்டா பேசணும். எங்க நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. கண்ணே.
கண்ணே
அப்படி இல்ல, எங்க கண்ணே.
கண்ணே.
ஐயோ, ராகம் பாடாதீங்க. நான் செஞ்சு காமிக்கிறேன், அப்படியே செய்யுங்க. பாத்துட்டீங்களா? கண்ணே.
விலங்க விலங்க விலங்க. கண்ணே
ஐயோ, அப்படி இல்ல, அப்படி இல்ல, கண்ணே.
கண்ணே
தம்பி யோ மனோகர தள்ளியா.
கண்ணே.
சாந்தி, இது தேராது, வேற ஆள் பார்க்க வேண்டியதுதான்.
ஐயோ, அப்படிலாம் முடிவு கட்டிடாதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நாளைக்கு பாருங்க நீங்களே மயங்கி உழுவுற மாதிரி காதல் வசனம் பேசுறேன்.
உங்களால முடியுமா?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, கண்டதையெல்லாம் காதலிக்கிற வயசு. நாளைக்கு பாருங்க கரெக்டா பேசிடுறேன். நாளைக்கு வரட்டுங்களா?
சரி.
பாருங்க நீங்க நாளைக்கு. அம்மா,
ஏண்டா எவ்வளவு லேட்டு? என்ன
காலையில பட்டு புடவை வேணும்னு தங்கச்சி கேட்டால, அதான்
அண்ணா, நீ வந்துட்டியா? புடவை என்னண்ணா விலை?
1500 ரூபாய்.
1500 ரூபாயா? ஏண்டா எவ்வளவு விலை கொடுத்து வாங்கின?
நீ சும்மா இருமா,
இது விலை 150 ரூபாய் தான். 150 ரூபாய் உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா,
அண்ணனை பத்தி உனக்கு தெரியாதா? வீட்டுக்கு எந்த பொருளை வாங்கிட்டு வந்தாலும் முதல்ல விலையை கூட்டித்தான் சொல்லும். நான் சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் உண்மையான விலையை ஒத்துக்கோ. ஏன்னு இது விலை 150 ரூபாய் தானே?
உண்மைதாம்மா, 150 ரூபா தான். என்ன செய்யறது, உங்களுக்கெல்லாம் மலை அளவுக்கு செய்யணும்னு எனக்கு ஆசை, என்னால முடியல. அதனால தான் கம்மி விலைக்கு வாங்கிட்டு வந்தாலும் நிறைய விலையை சொல்லி நானே பெருமைப்பட்டுக்கிறேன். என்ன தப்பு?
அது சரி. ஏமா புடவை எனக்கு பிடிச்சிருக்கா?
போய
கண்ணே, காதலோ காதல்.
காதலா? உனக்கா?
அதை ஏன் கேக்குறேன்? நானு ரேடியோ நாடகத்துல ஆக்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன்ல அம்மா, யாரோ ஒரு புண்ணியவதி கை நிறைய காதல் வசனத்தை கொடுத்து ராத்திரிக்குள்ள பாடம் பண்றான் இருக்கா. வழி விடுங்க, காதல் மூட்ல இருக்கேன், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. காதலா காதல் கண்ணே சரி கண்ணே.
ஐயோ ஐயோ, காதல் வசனம் பேச லட்சணமா இது? இங்க வானே, அத குடு. தள்ளி நில்லு.
கண்ணே, ஆயிரம் காலமானாலும் நீ அழகி அல்லவா?
Very
காலங்கள் கடந்தாலும் நீ குமரி அல்லவா?
very very good.
அன்பே, காதலுக்கு எண்ணமும் கண்ணும் தான் சாட்சி. அன்று நீயும் நானும் ஆடினோம், பாடினோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம்.
ஓஹோ, இதான் சமாச்சாரமா? இந்த தோம் தோம் வர்ற இடத்துல எல்லாம் கண்ணை அப்படி அப்படி மூடணும்.
ஆமா, கண்டிப்பா மூடணும். காதலுக்கு இந்த கண்ணா மூச்சு தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா, நீ எனக்கு பின்னால பிறந்தவ, எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
அது வந்து எப்படியோ தெரிஞ்சது.
எப்படி தெரிஞ்சது? உண்மையை சொல்லு, இல்லாட்டி காது கையோட வந்துடும். சொல்லு.
வந்து நான் வாரம் 3 சினிமா பாக்குறேன், ஒரு நாளைக்கு 2 நாவல் படிக்கிறேன். இது தெரியாதா அண்ணே? சினிமா, நாடகம், நாவல், இது 3 தான் காதலுக்கு மாதா பிதா குரு.
நிர்மலா, நிர்மலா, எங்க ஞாபகம்?
எங்கேயோ இருக்கு.
கற்பனை உலகத்தை மறந்து கொஞ்சம் கவனத்தை என் பக்கம்
திருப்பிட்டேன். என்ன விஷயம்?
நாளைக்கு நம்ம சந்திப்பீங்க.
வழக்கம் போல நான் லெட்டர் எழுதி எங்க அண்ணன் கோட் பாக்கெட்ல போட்டுறேன். நீங்க ஆபீஸ்ல பாத்துக்கங்க.
Very good. நானும் பதில் எழுதி உங்க அண்ணன் கோட் பாக்கெட்லயே போட்டு அனுப்பிச்சிடுறேன்.
இந்த பத்திரிக்கை ஒத்தரை விடாம எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருக்கான். இத படிக்கிறது யாராவது பார்த்தானா நம்மள பைத்தியக்காரன் நினைச்சிருவாம்பா. பாப்பையா, ஏ சளி பாப்பையா.
Ready sir. ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருக்காரு. என்ன சார் இதெல்லாம்? உங்க டேபிள பார்த்தா சூப்பர் மார்க்கெட்டா இருக்குதா? மருந்து, டெலஸ்கோப்பு, வேப்பல, பச்சை மிளகா, வேறு. இது என்ன டிஸ்பென்சரியா சந்தை கடையா?
என் வைத்திய முறையை தனி டைப்டா. நான் இயற்கை வைத்தியம், இங்கிலீஷ் வைத்தியம், நாட்டு வைத்தியம், சித்த வைத்தியம், மாந்திரீகம், தாந்திரீகம், யாந்திரீகம், ஆயுர்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் எல்லாம் கலந்துகிற என் வைத்தியம். நீ யாரா என்ன கேட்கறதுக்கு? ஊர் ஏமாற வரைக்கும் நான் தான் டாக்டர்.
டாக்டர், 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 இங்க யார் டாக்டர்?
இப்ப நான் உள்ள போடா.
ஓ, நீங்க தான் டாக்டர். வணக்கம் டாக்டர். டாக்டர், நீங்க சாதாரண டாக்டர் இல்ல, தீராத நோயை தீர்க்கிற டாக்டர். டாக்டர் திலகம், டாக்டர் மேதை.
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட். இப்படிதான் போன மாசம் அமெரிக்காவுல ஒரு பைத்தியக்காரன் கேஸ்.
பைத்தியமா? எப்படி குணப்படுத்துறீங்க அதை சொல்லுங்க சார்.
ஏன் இப்படி கேக்குறீங்க?
ஒண்ணு இல்ல டாக்டர், ஒரு ரவுடி கிட்ட இருக்கிற பயத்தினால எங்க அப்பா தினம் சாயங்காலம் 7 மணில இருந்து 8 மணி வரைக்கும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுறாரு. கண்ணுல கண்டவங்களெல்லாம் போட்டு உத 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 உதன்னு உதைக்கிறாரு. அவரை குணப்படுத்த உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல டாக்டர்.
என் பாடி தாங்காது, ஏற்கனவே வீக், என்ன விட்டுருங்க.
டாக்டர், நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது டாக்டர்.
இல்ல, அமெரிக்கா பைத்தியம்னா நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், உள்ளூர் பைத்தியம்னா எனக்கு ரொம்ப பயம். இப்ப உங்ககிட்ட எப்படி கெஞ்சுறேன் பாத்தீங்களா?
டாக்டர், 100 ரூபாய் ஃபீஸ் தரேன்.
பணத்தை சம்பாதிச்சுடலாம், உயிரை சம்பாதிக்க முடியுமா?
டாக்டர் 200 ரூபாய் தரேன்.
என் உயிருக்கு அதான் விலையா?
டாக்டர் 300 ரூபாய்.
ஆஹா,
300 ரூபாய் ஒரு தரம், 300 ரூபாய் ரெண்டு தரம், 300 ரூபாய் மூணு தரம்.
என் உயிரை என்ன ஏலம் போடுறீங்களா? எனக்கு வேண்டாம், விட்ட மணி அடிச்சிருங்க.
டாக்டர், உங்களை விட்டா எங்க அப்பாவை காப்பாத்த யாராலையும் முடியாது டாக்டர்.
அம்மா, நீங்க கதையே தெரியாம வசனத்தை மட்டும் எழுதிக்கிட்டு போறீங்க.
இப்போ எல்லாம் வசனம் எழுதுறதுக்கு கதையே தேவையில்லை டாக்டர்.
என் கதையே வேற.
டாக்டர் இது பாருங்க, முடிவா 500 ரூபாய் தர்றேன். வேணும்னா நீங்க வாங்குற உதவியை பொறுத்து அப்பப்ப ரேட்டை இன்க்ரீஸ் பண்றேன்.
அம்மா, நீங்க டாக்டர் கூப்பிட வந்தீங்களா இல்ல அடியார கூப்பிட வந்தீங்களா?
ரெண்டு ஒண்ணுதான் டாக்டர். அடியாளு உதைக்கு பணம் கேட்பான், டாக்டர் ஊசிக்கு பணம் கேட்பாரு. டாக்டர், நீங்க இந்த இடத்துலதான் நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும்.
நான் நல்லா யோசனை பண்றேன், நீங்க சொல்லுங்க.
நீங்க வாங்குற ஒவ்வொரு உதைக்கும் ரேட் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். டாக்டர், சம்பாதிக்கிறதுக்கு வழியை பாருங்க டாக்டர்.
நிறைய சம்பாதிப்பேன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா டாக்டர்.
சரி கொடுங்க, ஆடுதாட்டம். உங்க அட்ரஸ் என்ன? ஆமா, நான் வெளியில வாங்குற உதைக்கெல்லாம் கூட நீங்க பணம் கொடுப்பீங்களா?
முதல்ல நீங்க எங்க வீட்டுல வந்து வாங்கிக்கங்க. எங்க அப்பாவை குணப்படுத்துங்க டாக்டர். நான் வரேன் டாக்டர்.
சிரஞ்சீவி, ஏன்டா அவசரமா வர முடியா போன் பண்ண?
இன்னைக்கு என்ன தேதி? நான் வாடகை பணம் கொடுக்க வேண்டாமா? வழக்கம் போல உங்ககிட்ட தானே வாங்கி கொடுக்கணும்னு போன் பண்ணேன். ஆனா இப்ப
ஏண்டா டிஸ்பென்சரி நடத்துறது நீ, மாசம் மாசம் வாடகை கொடுக்கறது நானா?
கரெக்ட்.
இந்த லட்சணத்துல உனக்கு பெரிய பட்டம் டாக்டர்.
இத பாரு, யார் யார் எந்தெந்த பட்டத்துக்கு லாயக்கே இல்லையோ அதை தான் வச்சுக்கணும். ஏன் அவசரப்படுற? இன்னைக்கு எக்கச்சக்கமான வருமானம், சினிமா, பீச், ஹோட்டல் எல்லாம் ஏன் செலவு தான்.
Is it? வா போலாம்.
இரு இரு, உன் மனசு கேட்காது, நீ தான் செலவழிக்க போற.
இன்னைக்கு எப்படியாவது காதல் வசனம் பேச வச்சே ஆகணும்டி.
எப்படி?
எப்படியா அவர் காது கட்டுற மாதிரி ஒரு கதை கட்டி விடுவோமே.
என்ன கதை?
நம்ம சாந்தி இருக்காளே, அவ நிஜமாவே அவரை காதலிக்கிறா அப்படின்னு ஒரு பொருளிய கிளப்பி விடுவோம். நமக்கு என்ன, வீதிப்படி ஆகட்டும்.
என்னடி இதெல்லாம்?
காதலடி, அப்ப தாண்டி நடிப்புல உணர்ச்சி வருண்டி.
சரிடி.
என்னடி எதுக்கத்தாலும் டிடிங்கிற மாதிரி ராதா, அதுவும் நம்ம ஹீரோ வர்றாருடி.
எப்படி பேசுறது?
வரட்டும் வரட்டும். ஏய் முதல்ல போங்க, ரெண்டு பேரும் அங்க போங்க, வெளிய போங்க, சீக்கிரம் சீக்கிரம். இப்ப பாரு வேடிக்கை. ஆமாண்டி, நான் சொல்றது நிஜம்தான், நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்றேன். சாந்தி பிரபுவை காதலிக்கிறா.
ஒரு நாள் பழக்கத்திலேயே காதலா?
காதலுக்கு ஒரு நாள் ரொம்ப அதிகண்டி, ஒரு நிமிஷம் போதும். நேத்து சாந்தி என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்ன?
பிரபு மாதிரி வாட்ட சாட்டமான ஆளை நான் பார்த்ததே இல்ல. அவர் கண்ணை பார்த்த உடனே நான் அப்படியே மயங்கிட்டேன். அப்படி இப்படின்னு அளந்தாடி.
ஆனா அவருக்கு காதல் வசனம் கூட பேச வர மாட்டேங்குது.
அதையும் நான் அவகிட்ட சொன்னேன்டி. அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? நாடகத்துல வராட்டி பரவாயில்ல, நடைமுறையில வந்தா போதும்னு சொல்றாடி.
அப்போ நாடகமே அம்போதானா?
எதுக்கு அம்மா? இப்ப பாருங்க, காதல் மழை பொழிய போகுது. எங்கே சாந்தி? சாந்தி, சாந்தி, சாந்தி.
வாங்க வாங்க.
கண்ணே,
என்ன
தடுக்காதே தடுக்காதே, புல் மூடு, விட்டுடு விட்டுடு.
நான் எதிர்பார்க்கவே இல்லை கண்ணே. காலங்கள் கடந்தாலும் யுகங்கள் முடிந்தாலும் காதல் என்பது சாஸ்வதமான வார்த்தை என்றோ? அந்த இனிய சொல்லுக்கு உயிர் உடல் எல்லாம் நீதான் கண்ணே கண்ணே கண்ணே.
ஐயோ, என்னடி என்னென்னமோ பேசுறாரு.
காதல் காதல் அப்படியே ஆள உருக்குது. கவனே கவனே, நடக்கட்டும்.
அன்பே, கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாம் என்றான் புரட்சி கவி. மலையே கடுகாகும் போது கேவலம் இந்த நாடகம் எந்த மூலை கண்ணே, எந்த மூலை?
என்னடி இது, டைலாக மாத்தி மாத்தி சொல்றாரு.
இதாண்டி ஒரிஜினல் டைலாக்கு, அதை விட இதாண்டி நல்லா இருக்கு. நீ அடிக்கடி அவரை டிஸ்டர்ப் பண்ணாத, அவர் இஷ்டத்துக்கே விடு, அப்பதான் எஃபெக்ட் இருக்கும். வரணுங்க.
உன்னை உச்சி முதல் பாதாதி கேசவரை வர்ணிக்க வேண்டும் போல் தோன்றுகிறது.
எதுக்கு?
இதுக்கு
என்னடி எதுக்குங்கிறாரு? எதுக்கு?
அதுக்குதான்
என்னையே பார்த்து பேசுறாருடி.
பின்ன என்ன என்ன பார்த்தா பேசுவாரு? நீ தானடி கதாநாயகி, நீயும் போய் பேசு. சார் பேசுங்க சார். நான் அப்படி அங்க
ஏன் நிறுத்திட்டீங்க? பேசுங்க.
முடியாது. என் பேச்சுக்கு தான் உன் பார்வை பிரேக் போட்டுடுச்சு.
மனோகர கண்ணால டச் பண்ணிட்டான். சாந்தி போ. ஐயோ நெருங்குது நெருங்குது,
ரொம்ப நெருங்குதா?
ஆமா, போச்சு போச்சு. கைய பிடிக்க போறான் பிடிக்க போறான், பிடிச்சிட்டான்.
அப்புறம் அப்புறம் என்னடி நடக்குது?
ஏய், எனக்கு என்னமோ இது நாடகமா தெரியல. நாம என்னமோ புரளிய கிளப்பி விட்டதா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவ உண்மையாவே லவ் பண்ணிருக்காடி.
உனக்கு பைத்தியம் நீ?
எனக்கு இல்ல, எங்க அப்பாவுக்கு.
I am sorry, உங்க அப்பாவுக்கு பைத்தியம். எப்போல இருந்து? நீ பிறந்ததுல இருந்தா?
என்னது?
I am sorry, உங்க அப்பா பிறந்ததுல இருந்தா?
ஐயோ, நான் சொல்றத கேளுங்க சார். 2 வருஷத்துக்கு முன்னால திடீர்னு ஒரு நாள் சாயங்காலம் 7 மணி இருக்கும். ரவுடி ரங்கங்கிறவன் கத்தியும் கையுமா எங்க அப்பாவை தேடி வந்துட்டான்.
எதுக்கு? ஷேவ் பண்றதுக்கா?
ஐயோ, கொலை செய்யறதுக்கு, அதாவது சதக் சதக்குன்னு குத்துறதுக்கு.
குத்தினா எவ்வளவு குத்து குத்தினா, எங்கெல்லாம் குத்தினா.
அவனால குத்த முடியுமா? அதுக்குள்ள எங்க அப்பா உஷாராயி எழுந்து ஓடிட்டார்.
அவன் ஒரு ரவுடியா? கத்தியை யூஸ் பண்ண தெரியாதவன். அந்த காலத்து ரவுடிங்க கொலை செய்யறேன்னு சொன்னா சொன்னபடி செய்து காட்டுவாங்க தெரியுமா?
சரி சரி, விஷயத்துக்கு வாங்க. அவன் வந்து மிரட்டினானா அதுல இருந்து சாயங்காலம் 7 மணி ஆனா போதும், அந்த ரவுடி பயத்தினால எங்க அப்பா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுறாரு. கையில கிடைக்கிறவங்களெல்லாம் போட்டு உத உதன்னு உதைக்கிறாரு. 8 மணி ஆனா மறுபடியும் சரியாயிடுறாரு, தூங்கிடுவாரு.
9 மணி ஆனா ஆஹா, இந்த கேஸ் 7ல இருந்து 8 வரைக்கும் பைத்தியமா? ஆமா, இந்த ரவுடி ரங்க எங்க இருக்கான்ப்பா?
அவன் மதுரையில இருக்கான் சார். இத பாருங்க, நீங்க எங்க அப்பா வியாதியை குணப்படுத்த வந்திருக்கீங்கிறது அவருக்கு தெரியவே கூடாது.
ஏன்?
ஏன்னா எங்க அப்பா தன்னை ஒரு பைத்தியம்னே ஒத்துக்க மாட்டாரு.
எந்த பைத்தியம் ஒத்துக்கும்? நான் ஒத்துப்பனா?
ஒத்துக்க மாட்டீங்க?
நீங்க ஒத்துப்பீங்களா?
நான் மட்டும் ஒத்துக்கோனா? என்னங்க நீங்க? எங்க அப்பா வந்துட்டாரு வந்துட்டாரு.
ராதா,
அப்பா அப்பா, எங்க அப்பா.
யார் இது பலகீனமா நோயாளி மாதிரி நிக்கிறாரே?
இல்லப்பா, அவர் டாக்டர்.
டாக்டரா அப்படின்னு ஒரு போர்டு எழுதி கழுத்துல தொங்க விட்டு சொல்லு. இல்லன்னா எவனாவது பார்த்தா சீக்காளி நினைச்சு ஜெனரல் ஹாஸ்பிடல்ல தள்ளிடுவான்.
ஐயோ பாவம், பைத்தியம் பைத்தியம்.
யாரா பைத்தியம்?
நான் தான் நான் தான் நான் தான்.
அதானே கேட்டேன், நீ தான் பைத்தியமா இருக்கணும். பைத்தியம் எல்லாம் என் வீட்டுக்கு ஏன் வந்தது?
ஒண்ணும் இல்ல சார், உங்க மகளுக்கு வைத்தியம் பண்றதுக்காக வருது.
வைத்தியமா?
இப்ப என்ன ஆச்சுப்பா? ஒண்ணும் இல்ல, பேசாம இருக்கணும்.
வைத்தியம் சொல்றீங்க?
என்ன இது?
அப்பா அப்பா அப்பா, ஒரு 2 வருஷமாவே எனக்கு அடிக்கடி ஒத்த தலைவலி வருதுப்பா.
2 இயர்ஸாவா?
ஆமாப்பா.
சீக்கிரமா என் மகளை டெஸ்ட் பண்ணுங்க டாக்டர், லேட் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
இல்ல லேட் பண்ணல சார். உங்களை மாதிரி நல்ல மனசு ஊர்ல இருக்கிற அப்பனுக்கெல்லாம் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் சார்.
நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஒண்ணு இல்ல, அழட்டி கூடாது அழட்டி கூடாது.
Sir tiffin ready.
சரி சரி, எல்லாம் ரெடி பண்ணி டேபிள் மேல எடுத்து வைடா. டாக்டர் வாங்க டிபன் சாப்பிடுவோம். என்ன டிபன் போட்டுக்கிறான்னு தெரியல, பஜ்ஜா இருக்கும் இல்லைன்னா சொஜ்ஜா இருக்கும். வாங்க வாங்க டாக்டர்.
எந்திரிங்க. ஐயோ, 7 அடிக்க இன்னும் 5 நிமிஷம் தானே இருக்கு. ஐயோ பாவம், யாரு பெத்த பிள்ளையோ இந்த டாக்டர். நாய்படாத பாடுபட போறார்.